மாதுளை அதிக சத்துக்கள் நிறைந்த ஒரு பழமாகும். மாதுளையில் உள்ள ஆன்டிஆக்சிடன்ட்கள் மூளையின் செயல்திறனை மேம்படுத்துகின்றன, நினைவாற்றலை அதிகரிக்க உதவுகின்றன மற்றும் அல்சைமர் போன்ற நோய்களின் அபாயத்தை குறைக்கின்றன. இதய நோய்களின் அபாயத்தை குறைக்க உதவுகின்றன. இது இரத்த அழுத்தத்தை சீராக்கவும் கெட்ட கொழுப்பை குறைக்கவும் உதவுகிறது. மாதுளையில் உள்ள எலாஜிக் அமிலம் வீக்கத்தை குறைக்க உதவுகிறது. மாதுளையிலுள்ள வைட்டமின்கள் சி மற்றும் கே மற்றும் ஆன்டிஆக்சிடன்ட்கள் நிறைந்துள்ளன. இவை நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கின்றன. மாதுளை சருமத்தை சூரிய ஒளியின் பாதிப்பிலிருந்து பாதுகாக்கிறது மற்றும் சருமத்தை இளமையாக வைத்திருக்க உதவுகிறது. இதன் நார்ச்சத்து மலச்சிக்கலை சரிசெய்கிறது, வயிற்றைச் சுத்தம் செய்கிறது. சரிவிகித உடல் எடையை பராமரிக்க உதவும், உணவுச் செரிமானத்தை மேம்படுத்தும். இரத்தத்தில் சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்துகிறது. வாய் துர்நாற்றம் மற்றும் பல் சிதைவுக்கு பங்களிக்கும் கிருமிகளின் வளர்ச்சியை மாதுளை தடுக்கின்றது. இதன் ஆன்டிஆக்சிடன்ட்கள் புற்றுநோய் வளர்ச்சியை தடுக்கின்றது. மாதுளையை காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிட்டால் வயிற்றுப்புண் ஆறும் என்று நம்பப்படுகிறது.